Aathma Sakthi அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை உங்கள் கைக்கு வரும்பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனருளால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும்னு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியாக இருக்குது, சரியான அமைப்பில் இருக்குது அப்படின்னுட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு நீங்கள் கமெண்ட் போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குங்க. மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. மன மகிழ்ச்சியை இதை மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமாக தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு அத்தனை அளவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. வாழ்க்கையில் எனக்கு உங்களோட உறவுகள் இருக்குது, இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளோ பெருமிதமாக இருக்குதுங்க. அதே போல் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இப்போ நான் நேரடியாக வர முடியலனாலும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் ஒரு நல்லது நடந்தால் போதுங்க. இந்த பதிவை பார்த்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் உங்கள் வாழ்வில் அதுதாங்க சிறப்பு வாய்ந்த ஒன்றா இருக்கும். அதனால் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுகிரகத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை போடுறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி எந்த ராசின்னு பார்க்கும் பொழுது தனுசு ராசிங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, மாற்றங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா தனுசு ராசி ஏற்கனவே ஏழரை சனியில இருந்து விடுபட்டாலும் இன்னும் அந்த ஒரு இதுலேயே இருக்கீங்க, அந்த வைபிலேயே தான் இருக்கீங்க, அந்த அதிர்வலையிலே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. உடனடியாக மாற்றம் பெரும்பாலானருக்கு தெரியல. எல்லாம் நினைப்பாங்க ஏழரை சனியில் பாத சனி வந்துட்டாலே நமக்கு தொல்லை போயிடும். ஆனால் நம்ம பாத சனியும் முடிஞ்சு இத்தனை மாதங்கள் ஆகுது, இன்னமும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கல, ஆண்டு ஓடிக்கிட்டே இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டு தாங்க இருக்கும். படிப்படியாக மாற்றங்கள் வரும் பொழுது உங்களுக்கு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஆட்களாக தனுசு ராசி மாறுவீங்க. ஏன்னா பட்ட கஷ்டங்களுக்கு நிச்சய பலன் இருக்குங்க. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க தெரியுங்களா? தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வைராகியத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனையிலேயே அவங்க நிமிர்ந்து நிற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா நிறைய ஏமாற்றங்கள். ஏன்னா வெள்ள மனசு கொண்டவர்கள் தனுசு ராசி. எல்லாருக்கும் உதவணும், எல்லாருக்கும் செய்யணும், எல்லாரையும் அரவணைக்கணும்னு நினச்சி இவங்க அவங்க வாழ்க்கையே நிறைய தனுசு ராசிக்காரர்கள் இழந்திருக்காங்க. அதெல்லாம் எத்தனை பேருன்னு எனக்கு கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் தனுசு ராசி அப்படி ஒரு உயர்ந்த குணம், உயர்ந்த எல்லா செயலும் இருக்குங்க. அவங்க குருவோட அம்சன்றதுனால அவங்க எல்லா இடத்துலையும் சாதனையாளர்களாகத்தான் இருந்திருப்பீங்க. ஆனால் என்ன செய்தாலும் உங்களுக்கு பலன் மட்டும் ஒரு சோதனையாக தான் இருந்திருக்கும். சாதனை படைக்கணும்னு தான் இது நாள் வரைக்கும் நீங்கள் எல்லாத்துலேயும் போராடிட்டு சிலர் விரக்தியாகவே ஆயிட்டீங்க. அப்படியெல்லாம் ஆகாதீங்க, எல்லாம் சரியாக போயிடும். இறைவன் எல்லாருக்கும் எல்லாம் கிடைப்பதற்கு அனுகிரகத்தை ஏற்படுத்திட்டு இருக்கார். என்ன அது நமக்கு கொஞ்சம் தாமதமாக கிடைக்குது, அவ்வளோதான்.
இப்போ கிரக பலன்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சனி பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. பிரச்சனை ஏதாவது குடும்பத்தில் சின்ன சின்னதாக வாக்குவாதங்கள் அந்த மாதிரியான பிரச்சனை தான் இருக்குது. பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது, அதுதான் உண்மை. ஏன்னா பிரிவெல்லாம் பார்த்தவங்க நீங்கள் தான். நிறைய பேர் பேரண்ட்ஸை விட்டு, பெற்றோர்களை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு, கணவன் மனைவி இடையே பிரிவு ஏற்பட்டுச்சு, குழந்தைகளை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை, என்னவோ நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைங்க. குடும்பத்துக்குள்ளே ஒரு ஒற்றுமை இருந்தாலும் சின்ன சின்ன சலசலப்போ இல்லை சின்னதாக அந்த இடத்துல ஒரு கசப்பு வரும், அடுத்த நிமிஷம் அது சரியாக போகக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாரு. அதே போல் உடம்பு ரீதியான பிரச்சனைகள் இருந்தவங்க கூட சரியாயிடுங்க. உடல் ரீதியான சங்கடங்கள் தீந்துரும். மனசுல தான் கொஞ்சம் அந்த கவலையும் வலிகளும் இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்த வழி அப்படி, எத்தனையோ பாரங்களை சுமந்து வந்திருக்கீங்க, எத்தனையோ கஷ்டங்களை ஏற்றுக்கிட்டு வந்திருக்கீங்க. அதனால கொஞ்சம் மனசு மட்டும் இன்னும் சங்கடத்தில் தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நாளடைவில் அது சரியாயிடுங்க. அதுக்கு நாம் மருந்து போட்டு தான் ஆகணும். மனசை கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கணும். எல்லாம் சரியாயிடும். நீங்கள் தான் உங்கள் மனசை தேத்திக்கணும். அதை போல் செய்யுங்க. ஏன்னா பழசை நினச்சே பலர் வந்து, அதுவும் பெண்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் எல்லா இடத்துலையும் திறமையாக இருப்பாங்க. எல்லா முயற்சியும் அவ்வளோ எடுப்பாங்க. இருந்தால் அவங்களுக்கு தோல்வின்னும் பொழுது அது மன ஆறுதல் இல்லாமலே இருக்கிறது காரணம் தாங்க. பெண்கள்லாம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நான் எவ்வளோ யோசித்தேன், எவ்வளோ செஞ்சேன், எனக்கு சரியான பலன் கிடைக்கல, நான் என்ன பண்ணுவேன், இன்னும் என்ன பண்ணணும், இறைவன் அனுகிரகம் எனக்கு கொடுக்கலையேன்னு சொல்லிட்டு வருத்தப்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. கொஞ்சம் கொடுக்கும், டைம் எடுக்குது, அவ்வளோதான். அதை நினச்சிக்கணும். மிச்சப்படி நீங்கள் வந்து எல்லாமே முடிந்து போய்விட்டதாக நீங்கள் நினைக்கவே கூடாதுங்க. ரன்னிங்கில் இருக்கீங்க, அதை நினைக்கணும். இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்கீங்க. எந்த இடத்துலையும் உங்களுக்கு தோல்வி இல்லைங்கிறத நினச்சிக்கிட்டு பயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. வாழ்க்கை உங்களுக்கு பக்குவமாய் கிடைக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு கொஞ்சம் சரியான அமைப்பில் இல்லை. அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா உடல் ரீதியான பிரச்சனைகள் ஓரளவுக்கு அது வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் இந்த சொந்த பந்தங்களால் பிரச்சனையை தாங்க நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதுவும் இந்த ரத்த உறவுகள்லாம் கொஞ்சம் உங்களை பாடாப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னங்க இப்போதான் கொஞ்சம் மாறுச்சுன்னு சொல்கிறீங்க, மறுபடியும் வருதுன்னு நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அவங்கள பற்றி நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா ஏழரை சனியிலே எத்தனை பேரோட முகங்களையும் நீங்கள் பார்த்துட்டீங்க. யார் யார் எப்படி எந்த மாதிரியான ஆட்கள்னு பார்த்துட்டீங்க. இனி கனிவு கரிசனம் எதுவும் தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். எங்கே வைக்கணுமோ அங்கே வைங்க. ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் சரிப்படுத்தி ஸ்டெடியாக நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணாதாங்க வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால் முடிந்த வரையிலும் தெளிவாக இருங்க. பிரச்சனைன்னு வந்தால் கொஞ்சம் அவங்கள அப்படியே விலக்கி விட்டுட்டு இடைய வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா சுற்றி இருக்கிறவங்களால உங்களுக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு கவலையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருங்க.
ஏன்னா கூட இருக்கக்கூடியவர்கள் உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம். நட்பால் கூட உங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. உறவுகளால் வரக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக இருக்குதுங்க. கவனமாக இருங்க. முடிந்த வரைக்கும் விலக்கி விட்டுருங்க. அவங்கெல்லாம் தேவையே இல்லை. என்னைக்கா இருந்தாலும் சேர்த்துக்கலான்ற எண்ணத்தோடு போங்க. எப்படியா இருந்தாலும் வருவாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா அவங்களால உங்களுக்கு கஷ்டம் வரும்னு தெரிஞ்சிருச்சு. தெரியாமல் அவஸ்தைப்படுறது வேற, தெரிஞ்சு நம்ம கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் சொத்து பிரச்சனை இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உடனடியாக சொத்தெல்லாம் உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதனால் இப்போ வந்து நீங்கள் அந்த சொத்து பிரிக்கிறோம், பாகம் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் ஈடுபடாதீங்க. கொஞ்ச நாள் போகட்டும்னு சொல்லுங்கள். ஒரு மாற்றம் ஏற்படும் பொழுது உங்களுக்குரியது வந்து சேருதான்னு பாருங்கள். அதற்கு பிறகு எதுவாக இருந்தாலும் முடிவு எடுத்துக்கோங்க. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மிகவும் கவனமாக போகணுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் சரியாகவே போனாலும் இந்த நேரமாகப்பட்டது உங்களுக்கு யாரையாவது அனுப்பிவிட்டுரும். அது நமக்கு வந்து அது மன கஷ்டத்தையும் பண கஷ்டத்தையும் உடல் ரீதியான கஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை ஆக்கிடும். அதனால் வண்டி வாகனம் எடுக்கும் பொழுது குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு எடுங்க. எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு நீங்கள் தான். ஏன்னா குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு பிரச்சனைனாலும் அந்த குடும்பமே பாதிக்கப்படும். அதனால் முடிந்த வரைக்கும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. மனசுக்குள்ளே இப்போதாங்க பயங்கரமான தைரியம்லாம் வரும். ஏற்கனவே தைரியசாலி தான், ஏன்னா பிரச்சனை பெருசு பெருசாக சந்திச்சு வந்திருக்கீங்க. ஆனால் இப்போ ஒரு பலமான தைரியம் கிடைக்கும். எதாக இருந்தாலும் நான் பண்ணிடுவேன், செஞ்சிருவேன் அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படும். முயற்சி செய்யறதுக்கான உத்வேகம் கிடைக்கும், தெளிவு கிடைக்கும். வாழ்க்கையில் எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிற எல்லாமே உங்களுக்கு தெளிவாக கிடைக்கக்கூடியதை வந்து சூரிய பகவான் கொடுக்குறாரு. அதே போல் தந்தை வழியில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்குங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்திருக்கலாம். இல்லை சித்தப்பா பெரியப்பான்னு சொல்லக்கூடியவர்களுடன் சின்ன சின்னதாக வாக்குவாதம் அது மாதிரி இருந்தவங்க கூட இப்போ கொஞ்சம் சுமூகமான உறவு ஏற்படும். தாய் தந்தையினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பலமாக கிடைக்குது. அதே போல் அதிக பயணம் செல்லக்கூடியவர்களாக இருப்பீங்க. நிறைய வந்து இப்போ வந்து ஊருக்கு போகிறது, இல்லை வந்து கோவில்களுக்கு போகிறது, சுற்றுலா போகிறதுன்ற மாதிரி உங்களுக்கு இப்போ பயணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தாலே ஒரு பிரச்சனை எல்லாம் ஸ்மூத் ஆகிடும். மனசுக்குள்ளே இருந்து வந்த சங்கடங்கள்லாம் தீர்ந்துடும், கவலைலாம் குறைஞ்சிரும். டக்கு டக்குன்னு கோவமாகவே இருந்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அதெல்லாம் போகணுன்னா வெளியே கிளம்பணும், எங்கேயாவது போயிட்டு வரணும், எதையாவது பார்த்துட்டு வரணும். வேறு பிரச்சனைகளை நாம் பார்க்கும் பொழுது வேறு ஒருவர்களுக்கெல்லாம் என்னென்ன நடக்குது, சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நாம் நம்மளை மறக்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் பிரச்சனை என்னென்ன வந்து வெளியே வந்துடும். நாம் நம்மளையே நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது எப்பையும் சுய பச்சாதாபம் நம்மளை வாழ விடாதுங்க. அதுதான் உண்மை. தனுசு ராசிக்கு நான் அழுத்தமாகவே சொல்கிறேன், சுய பச்சாதாபம் என்றைக்கும் எடுத்துக்காதீங்க. ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சே, நான் இப்படி ஆயிட்டனேன்னு வருத்தப்படவே படாதீங்க. எதுவாக இருந்தாலும் என்னால் முடியுன்றதுனால தான் இறைவன் எனக்கு கொடுத்துருக்கான்ற தைரியத்தோட கிளம்புங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி எல்லாமே வெற்றி தாங்க.
அதே போல் தொழிலெலாம் நல்லா இருக்குங்க. தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குது. இப்போ வந்து தொழிலை வந்து முயற்சி பண்ணி மேற்கொண்டு நான் பெருசாக பண்ணலாமான்னாலும் தாராளமாக பண்ணலாம். இல்லைங்க நான் இருக்கிறத வச்சுக்கிட்டே சரியாக போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுவும் உங்கள் விருப்பம் தான். எல்லாமே சரியான அமைப்பில் நீங்கள் கொண்டுட்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் எதுவாக இருந்தாலும் செய்யறதுக்கு பாருங்கள். உங்களை மட்டும் வச்சு எதுவும் செய்யாதீங்க. குடும்பத்தோடு சேர்ந்து செய்யக்கூடியதாக இருக்கணும். குடும்பமே உங்களுக்கு அக்செப்ட் பண்ணால் அந்த வேலையை செய்யுங்க. இல்லையா கொஞ்சம் நிதானமாக உங்களுக்கு சரியான வேலையை தேர்ந்தெடுத்து செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருங்க. அதே போல் செலவுகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். ஏதாவது ஒரு செலவு விரைய செலவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் சரியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா சுப விரய செலவாக கூட மாற்றிக்கலாம். ஏதாவது வாங்குறது, இடம் வாங்குறது, இல்லை வந்து வண்டி வாகனங்கள் மாற்றுறது, வீட்டுக்கு அழகு சாதன பொருட்கள், இல்லை ஆடைகள் எடுக்கிறது, குழந்தைங்களுக்கு ஏதாவது செய்யணுன்றது, எதையாவது நீங்கள் மாற்றி அமைச்சுக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நல்லா தாங்க இருக்கும். அந்த விரயன்ற கணக்கில் உங்களுக்கு சுப விரய செலவாக மாறும் பொழுது மனதுக்கு ஒரு இதமாக இருக்கும். என் பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் செஞ்சுட்டேன், வீட்டுக்கு இதெல்லாம் செஞ்சுட்டேன், எனக்கு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டேன்றது ஒரு தெம்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா பல நாட்களாக பல ஆண்டுகளாகவே உங்களுக்குரிய எதுவுமே செய்ய முடியாமல் தவிச்சிட்டு இருந்தவங்க இப்போ இயல்பாக செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் திடீர் ஆன்மீகத்தின் மீதெல்லாம் அதீத நம்பிக்கை வரும் பாருங்க. இப்போ உங்களுக்கு ஏற்கனவே நிறைய வந்து கடவுள் பக்தர்களாகத்தான் இருப்பீங்க நீங்கள். கடவுள் மீதெல்லாம் இவ்வளோ பிரச்சனை எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கோபம் வராது. என்ன இப்படி பண்ணுறீங்கன்னு மட்டும் கேட்பீங்க. ஆனால் இருந்தாலும் பக்தின்றது உங்களை விட்டு விலகவே விலகாது. இப்போ இன்னும் மேற்கொண்டு உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், காலையில் ஒரு 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே ஒரு விழிப்பு வருது அப்படின்னா ஒரு சிலர் இப்போ இந்த தகவலை தவறாக பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் நான் இந்த பதிவுகளில் நான் போட வேண்டியதாக இருக்குதுங்க. 5 மணியிலிருந்து, அதாவது 3 மணியில இருந்து 6 மணிக்குள் ஒரு விழிப்பு வந்தால் அது நடந்துடும், இது நடந்துடும், எதிர்மறையாக நடக்கும்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. அப்படி ஒரு 3 மணிலிருந்து 5 மணிக்குள் உங்களுக்கு யாரோ எழுப்பி விடுறா போலையோ, ஏதோ காதில் வந்து யாரோ உங்கள் பேரை சொல்கிற மாதிரி இருக்குதுன்னா இறைவனின் அனுகிரகம் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தங்க. ஏன்னா அந்த பஞ்சபூதங்களும் பிரபஞ்சங்களும் உங்களுக்கு வந்து துணையாக நிற்பதற்கு, ஆறுதலாக இருப்பதற்கு தாங்க உங்ககிட்ட வந்து பேச வருது, கனெக்ட் ஆகுது, ஈர்ப்பு விசையில வந்து வருது, ஈர்ப்பு விதியாக வந்து உங்களுடன் உறவாட வருது. ஏன்னா பிரபஞ்சம் இருக்கும் வரையில் நம் வாழ்க்கையில் நம்ம எது பேசினாலும் சரிங்க, நீங்கள் கடவுள்கிட்ட கேட்டிருக்கலாம், உங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணியிருக்கலாம், இது எல்லாமே எங்கே போகுதுன்னா அந்த பஞ்சபூதங்களுக்குள் அடக்கமாகத்தான் இருக்குது. அப்போ அதன் மூலமாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படக்கூடியதாக மாறி உங்களுக்கு கிடைக்கும். அது எப்படி தெரியும்னா இந்த மாதிரி தான். அந்த காலையில் 3 மணிலேருந்து 5 மணிக்குள் உங்களுக்கு ஒரு விழிப்பு வந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது.
பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. அதான் நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்களோ அது கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இதை நீங்கள் ஒரு சிலர் வந்து வேறு விதமாக சொல்கிறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து காது கொடுத்து கேட்காதீங்க. நன்மை நடக்கும்னு நினைங்க, எல்லாத்தையும் நேர்மறையாக நினைங்க, எல்லாத்தையும் உங்களுக்கு பாசிட்டிவாக நினைங்க. அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். எதையும் கண்டு பயப்படாதீங்க, அச்சப்படாதீங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இறைவனின் அனுகிரகம் இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே இது நாள் வரைக்கும் குழப்பமும் ரொம்ப டென்ஷனும் இருந்த நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெளிவாக தைரியமாக இருப்பீங்க. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், எதுவாக இருந்தாலும் செய்யலாம், என்னால் முடியும், பிரச்சனை தானே, எத்தனையோ பார்த்துட்டோம், இதுக்கு மேலே வராது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள் நீங்கள் ஆறுதல் படுத்திக்கிட்டு உங்கள் செயலை தெளிவாக செய்யக்கூடிய நேரமாக ராகு பகவான் கொடுக்குறார். இந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயங்க. ஏன்னா ஓரளவுக்கு எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண தான் செய்யுது. அப்போ மாற்றம் இருக்குது, வழிவகை ஏற்படுது, தெளிவு கிடைக்குது. நீங்கள் நம்பிக்கையோடு இருந்து எல்லா வழியிலையும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. எதையெல்லாம் விட்டீங்களோ அதெல்லாம் கிடைச்சிருங்க. ஏன்னா நிறைய பேர் வேலை இழந்திருப்பாங்க, சொத்து இழந்திருப்பாங்க, உடல் ரீதியான பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, மன ரீதியான பிரச்சனை, பிரிவுகள், நிறைய பேர் குடும்பமே பிரிஞ்சு போயிருக்கும். அது எல்லாம் மாறி இப்போ எல்லாமே ஒரு அமைப்புக்குள் உங்களுக்கு சாதகமான பலனை கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. ஏன்னா கஷ்டம் இருக்கிறவங்களுக்கு தாங்க நிறைய நன்மைகள் நடக்கும். ஏற்கனவே பட்டுட்டீங்க, இனிமே வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு அதே போல் நல்ல அமைப்பில் தான் இருக்கார். அரசாங்க உதவியை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா தனுசு ராசிக்கு இப்போ முயற்சி பண்ணால் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அரசாங்க உதவி கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு எதிர்ப்பாக இருந்தவர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த தொழில் போட்டியெல்லாம் நிறைய நடந்திருக்கும் உங்களுக்கு. எந்த தொழில் செய்ய போனாலும் முன்னாடி அதுக்கு முன்னாடி உங்களை வாழ விடாமல் பண்ணவங்க நிறைய பேர் இருந்தாங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாம் இப்போ காணாத போயிடுவாங்க கேது பகவான் மூலமாக. விநாயகர் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு தொடர்ந்து விநாயகர் வழிபாடு செய்யுங்க. படிப்படியாக மாற்றம் ஏற்பட்டுரும், மனசுக்கு தைரியம் கிடைக்கும், நல்ல உறவுகள், நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அமையுங்க. உங்களுக்கு வந்து சேர வேண்டிய அனைத்து நன்மைகளும் இறைவன் அருளால் வந்துடும். கேது பகவான் அந்த இடத்துல இருக்கார். அதே போல் ஹனுமன் வழிபாடு இன்னும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ரெண்டே ரெண்டு தெய்வத்தை வாழ்நாள் முழுக்கவே பிடிச்சிக்கலாங்க. ஒன்று விநாயகர், இன்னொன்று ஹனுமன். இவங்க ரெண்டு பேர் இருந்தாலே நீங்கள் எல்லா விதத்திலும் சாதனையாளர்களாக வருவீங்க. இல்லைங்க நான் வந்து பெண் தெய்வத்தை வழிபடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா துர்க்கையை வழிபடுங்க, காளியை வழிபடுங்க. இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாங்க, பயத்தை போக்கிடுவாங்க, துணையாக இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் முழுக்க துணையாக வரக்கூடியவர்களாக இருந்து எல்லா செயல்களும் வெற்றியாக இருக்குங்க. உங்களுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும், நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், நேர்மறை எண்ணங்கள் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் எளிமையாக ஜெயிக்கக்கூடிய காலங்களாக இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க.
எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.